தவெக சிங்கிள் டிஜிட் தொகுதியே வெல்லும், விஜய்க்கு வெற்றி வாய்ப்பே இல்லை, பிரபல ஜோசியர் கணிப்பு. நடிகர் விஜயின் அரசியல் எதிர்காலம் பற்றியும் 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு வாய்ப்பு உள்ளதா என்பது பற்றியும் பிரபல ஜோசியரான பிரசாந்த் கினி கணிப்பு வெளியிட்டுள்ளார். சமீபத்தில் வங்கதேச புரட்சியை துல்லியமாக கணித்து ஜோசியரான பிரசாந்த் கினி கவனம் பெற்றார். ஜோசியரான பிரசாந்த் கினி வங்கதேச புரட்சியை கணித்து வைரலானார். வங்கதேசத்தில் ஆட்சி கவிழும் என்று முன்கூட்டியே அவர் கணித்த நிலையில் அதன்படியே ஆட்சி கவிழ்ந்துள்ளது. கடந்த 2023ஆம் வருடம் டிசம்பர் மாதம் அவர் செய்த போஸ்டில், வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா பற்றிய எனது கணிப்புப்படி Sheikh Hasina May, June, July, August 2024இல் கவனமாக இருக்க வேண்டும். அவர் படுகொலை முயற்சிகளை எதிர்கொள்ளக்கூடும். இதனால் ஆட்சி கவிழும் அபாயம் ஏற்படும் என்றும் கூறியிருந்தார். அவர் கூறியது போலவே தற்போது நடந்துள்ளது. அதோடு தற்போது வங்கதேச ராணுவம் அடுத்த 3 ஆண்டுகளுக்கு ஜனநாயகத்தை மீட்டெடுக்காது. இந்தியாவை சுற்றி டீப் ஸ்டேட் பொறி அமைத்து வருகிறது. அடுத்த சிக்கல் இந்தியாவிற்குத்தான். வரும் நாட்களில் இந்தியா கவனமாக இருக்கும். டீப் ஸ்டேட் ஏற்கனவே பாகிஸ்தான் மற்றும் வங்கதேசத்தில் வெற்றி பெற்றுள்ளது. வங்கதேசத்தில் நடந்தது போல இந்தியாவிலும் நடக்க திட்டங்கள் தீட்டப்படும். அமெரிக்காவின் கைங்கரியமான டீப் ஸ்டேட் உலக நாடுகளில் பல இடங்களில் ஆட்சிகளை கவிழ்த்து வருகிறது. அதன் அடுத்த இலக்கு நேபாளம் மற்றும் இந்தியா. நேபாளம் மற்றும் இந்தியா முழுவதும் பங்களாதேஷ் மாணவர் போராட்டங்கள் போன்ற போராட்டங்கள் நடத்தப்படலாம். தற்போது மேற்கு வங்கம் மற்றும் கேரளாவில் இந்த குழு உள்ளது. இவர்கள் இந்தியாவிற்கு எதிராக திரும்புவார்கள். CIA, Mossad, ISI இணைந்து வங்கதேசத்தை வீழ்த்தியதை நான் சரியாக கணித்தேன். அதன்படியே இப்போது இந்தியாவிற்கும் எச்சரிக்கை விடுக்கிறேன் என்று கூறியிருந்தார் ஜோசியர் பிரசாந்த் கினி.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.